அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உலகம் போட்டி நிறைந்த சுயசரிதை உருவாக்குதல் மற்றும் தங்க கரண்டி எதிராக மண் கரண்டி போன்ற வர்க்க பிரிவினையை பற்றியதாக தெரிகிறது. நல்ல பள்ளிகளில் பட்டம் பெற்று, நிலையான வேலைகளை பெற்று, வலுவான பின்னணியை கொண்டவர்கள் மட்டுமே கதாநாயகர்களாக தெரிகிறார்கள். இந்த யதார்த்தத்தில் நீங்கள் எப்போதாவது, நான் உண்மையில் சிறியவன், அற்பமானவன், அல்லது நான் செய்வது எந்த அர்த்தமும் இல்லை என்று நினைத்து மனச்சோர்வடைந்திருக்கிறீர்களா? திறனற்றவர்களாக அல்லது காட்டுவதற்கு எதுவும் இல்லை என்று உணர்ந்து பலர் ஆழமான தாழ்வு மனப்பான்மையில் சிக்கியிருக்கலாம். ஆனால் இன்று பெரிய, பளபளப்பான இடங்களில் அல்ல, ஆனால் சிறிய, சாதாரண வாழ்க்கையில் மிகச்சிறந்த வரலாற்றை எழுத வேண்டும் என்ற கடவுளின் திட்டத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கடவுள் நம்மை அர்த்தமற்றவர்கள் என்று கைவிடவில்லை, மாறாக அவர் நம்மை பொக்கிஷமாக மாற்றுபவர். பழைய ஏற்பாட்டிலிருந்து மீகா 5:2- ஐ பார்ப்போம். எப்பத்தா எண்ணப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவிலுள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாய் இருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களாகிய பூர்வ தினங்கள் முதற்கொண்டது. பெத்லகேம் என்பது எருசலேமிற்கு தெற்கே சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மிகச் சிறிய கிராமப்புற ஊர். யூதேயாவில் உள்ள பல கூத்திரங்கள் மற்றும் கிராமங்களில் அது மிகச் சிறிய மற்றும் அற்பமான இடங்களில் ஒன்றாகும். அது மக்கள் ஆடுகளை மேய்த்து கோதுமையை அறுவடை செய்யும் ஒரு சாதாரண நகரம், உலகத்தால் வெளியால் என்று கருதப்பட்ட ஒரு இடம். ஆயினும் இந்த சிறிய பெத்லகேமில் இருந்து இஸ்ரவேல் முழுவதையும் ஆளுகிற மேசியாவை, அதாவது இரட்சகரை அனுப்புவேன் என்று கடவுள் அறிவித்தார். உலகின் மிக அற்பமான இடத்திற்கு மிக முக்கியமான பாத்திரம் வழங்கப்படுகிறது. மேலும் அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களாகிய பூர்வ தினங்கள் முதற்கொண்டது என்பதன் பொருள் என்ன? அவர் மனித உருவில் வரும் கடவுள் தானே என்று அர்த்தம். அப்படியானால் அரச அரண்மனை கொண்ட பெரிய அற்புதமான எருசலேமுக்கு பதிலாக இந்த சிறிய ஒதுக்கப்பட்ட பெத்லகேமை கடவுள் ஏன் தேர்ந்தெடுத்தார்? ஏனென்றால் கடவுள் நம் மதிப்பை உலகின் தரங்களால், அளவு, ஆடம்பரம் அல்லது தகுதிகளால் மதிப்பிடுவதில்லை. மாறாக அவர் ஒரு உண்மையுள்ள இருதயத்தை பார்க்கிறார், நம்முடைய உண்மையான உள் சுயத்தை பார்க்கிறார். அன்பான நண்பர்களே, நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்குப் பிறகு கடவுள் உண்மையிலேயே இயேசு கிறிஸ்துவை பெத்லகேமுக்கு அனுப்பினார். இயேசு அரண்மனையில் அல்ல, ஆனால் மிருகங்களின் தீவனத் தொட்டியில் பிறந்தார். மேலும் அவர் ஆள்பவர்களுக்கு ஒரு முழுமையான வெளியாளாக தச்சராக வாழ்ந்தார். ஆனால் நம்முடைய எல்லா பாவங்களையும் அர்த்தமற்ற வாழ்க்கையையும் சிலுவையில் சுமந்து மரிப்பதன் மூலம் அவர் நம்மை நித்தியமாக பொக்கிஷமான மற்றும் மதிப்புமிக்க உயிரினங்களாக மாற்றினார். மிகத் தாழ்ந்த இடத்திலிருந்து தொடங்கிய இயேசு உலகைக் காப்பாற்றும் மிகச்சிறந்த கதையின் கதாநாயகன் ஆனார். உங்கள் மதிப்பு உலகின் பார்வையால் அல்ல, கடவுளின் பார்வையால் தீர்மானிக்கப்படுகிறது. உங்கள் தகுதிகள் குறைவாக இருந்தாலும் அல்லது உங்கள் பின்னணி தாழ்மையாக தோன்றினாலும் இயேசு கிறிஸ்துவில் நீங்கள் உலகின் மிகச் சிறந்த நபர். இப்போதும் கூட கடவுள் உலகிற்கு வெளியால் போல் தோன்றும் உங்கள் சிறிய ஆனால் உண்மையுள்ள வாழ்க்கை மூலம் உலகை மாற்ற ஒரு பெரிய காரியத்தை தயாரித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் கடவுளின் ராசியத்தின் கதாநாயகன். இப்போது அந்த தாழ்வு மனப்பான்மையை கைவிட்டு உங்களை எல்லாவற்றையும் விட போற்றுபவரான இயேசு கிறிஸ்துவை சந்திக்கவும். அப்போது இயேசு கிறிஸ்துவில் உங்கள் வாழ்க்கை அதன் உண்மையான அர்த்தத்தையும் மகத்தான திட்டத்தையும் வெளிப்படுத்தும்.